Praise the Lord. மீட்பெரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். இன்று அன்பு என்ன விலை என்று சொல்லி பார்க்கிற அளவுக்கு நிலைமை மாறிவிட்டது. ஒரு பிள்ளையை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு ஒரு லஞ்சம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு ஸ்நாக்ஸு, நேற்று ஒரு பென்சிலு, இன்றைக்கி ஒரு பென்சிலு. ஒரு சர்ச்சுக்கே ஜனங்க நிறையா வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரியங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. நிறைய சாப்பாடு போடணும், அவங்கள கவனிக்கணும். ஒரு திருமணத்துக்கு அழைப்பு கொடுக்கறதா இருந்தால் அந்த திருமணத்தில் வருகிறவர்களுக்கு நிறைய செய்யணும். ஒரு பெண் பார்ப்பதுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு லஞ்சம். எங்கே பார்த்தாலும் அக்கிரமம் மிகுதியாகி கொண்டிருக்கிறது. அக்கிரமம் எங்கே பார்த்தாலும் அக்கிரமம். அதனால் அன்பு இல்லாமல் போய்விட்டது. அன்னைக்கு பெரியவங்க பார்த்து ஒரு பையனையோ பொண்ணையோ சொன்னாங்கன்னா அந்த வீட்டில் இருக்க பெரியவங்க பார்க்கறது மட்டும்தான். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணால் சரிப்பா அப்படின்னு போனவங்கெல்லாம் உண்டு. அது என்ன, அவங்க என்ன படிச்சிருக்காங்க, எப்படி அழகா, அதெல்லாம் எதுவும் தெரியாது. இந்த காலத்தில் இதுதான் நான் கட்டிக்க போகிற பொண்ணு, இதுதான் நான் கட்டிக்க போகிற பையன் அப்படின்னு சொல்லிக்கிற நிலைமை மாறி போயிடுச்சு. அன்பு தணிந்து போய்விட்டது. இன்னொரு விஷயங்களை பார்க்கும்போது அன்பு எங்கே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நன்றி இல்லாதவர்களாய் போய்விட்டார்கள். நாம் வந்த நிலைமையை என்று மறந்து விட்டார்கள். ஏற்றிவிட்ட ஏணியை தூக்கி எறிந்து விட்டார்கள். யாரெல்லாம் நன்றி மறக்கிறார்களோ அவங்களாம் நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி உங்கள் நிலைமையில் உங்களுக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அதை thanks பண்ணுங்கள். நன்றியுள்ளவர்களாக இருங்க. கடைசி நாட்களில் கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக என்று சொல்லியிருக்கிறார். நாலாவது பாயிண்ட் சொல்லுகிறது, நன்றி அறியாதவர்கள், அன்பு இல்லாதவர்கள், மறந்து போயிட்டாங்க. பாசத்தை மறந்துட்டாங்க, நேசத்தை மறந்துட்டாங்க, அன்பை மறந்துட்டாங்க, வேஷமாக திரியிறாங்க. அன்பு இல்லாதவர்கள், நன்றி அறியாதவர்கள் எவ்வளோ பெருகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்பு தணிந்து போய்விட்டது. அன்பு தணிந்து போய்விட்டது. அதுவும் இந்த நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா விக்கிரகத்தை நேசிக்கிறவர்களோடு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க ஆண்டவருடைய பிள்ளைகள்.
எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், சபைக்கு வருகிறவர்கள்ட்ட க்ளோஸாக இருக்க மாட்டாங்க. ஆனால் விக்கிரகத்தில் இருக்கிறவங்கள்ட்ட அவ்வளோ க்ளோஸாக அந்யோன்யமாக இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் சின்ன பின்னமானதை நான் நிறைய பார்த்துருக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டிருக்கிற அன்பு சகோதரன் சகோதரியை, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று சொன்ன அப்போஸ்தலர்களைப் போல நீங்களும் உங்களுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் சபையில் இருக்கிறவங்கள்ட்ட எல்லாத்துட்டையும் ஒரு மனப்பான்மையாக இருங்க, ஒன்னஸாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணித்து போகுமா? மற்றவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கிறது போல் நம்முடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடாது. கவனமாக இருக்கணும். அன்பு ரொம்ப அவசியமானது. இந்த தினத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாய் போய் கொண்டிருக்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் யார்? உங்களுக்கு உதவி செஞ்சவங்க யார்? கொஞ்சம் இறங்கி வாங்க. உங்களை மனம் திரும்ப உட்கார வைங்க. உங்கள் மனசை குரங்கை போல அலைப்பாய விடாதீங்க. நிலைவரமாக ஆண்டவர் சமூகத்தில் உட்காருங்க. எத்தனை பேர் உங்களுக்கு நன்மை செஞ்சுருக்கிறாங்க, நன்றி உள்ளத்தோடு இருங்க. நன்றி அறியாதவர்கள் பரலோகம் போய் சேர முடியாது. எத்தனையோ பேர் எங்களுக்கெல்லாம் அந்த ஊழியத்தின் பாதையில் உதவி செஞ்ச எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகிறது. இயேசுடைய அன்புக்குள்ளே நீங்கள் இருக்கணும்னா, பாசத்துக்குள்ளே, நேசத்துக்குள்ளே, அவருடைய வார்த்தைக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தோட ஒத்த வேஷம் போடுகிறத தடுத்து நிப்பாட்டிட்டு ஒப்புரவாகுங்கள். சபையில் ஒப்புரவாகுங்கள், ஊழியர்களோட ஒப்புரவாகுங்கள், விசுவாசிகளோட ஒப்புரவாகுங்கள், சொந்த மந்த உற்றார் உறவினர்களோட ஒப்புரவாகுங்கள், வேலையில் ஒப்புரவாகுங்கள், ஓனரோட ஒப்புரவாகுங்கள், வேலைக்காரர்களோட ஒப்புரவாகுங்கள். ஆண்டவருடைய அன்பு பிரச்சனை உங்களை தொட்டு பலப்படுத்தும். அன்பு தகப்பனே, அக்கிரமம் மிகுதியாவதினால் அனைவருடைய அன்பு தணிந்து போகும் என்று நீங்கள் சொல்லிருக்கீங்களே, இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை மூலமாக மனம் திரும்புவதை எங்களுக்கு உண்டாக்கட்டும். இந்த வார்த்தையை கேட்டு நாங்கள் மனம் திரும்ப எங்களுக்கு கிருபை செய்திருக்க ஸ்தோத்திரம். இயேசு மலப்பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.